காலபுருஷனுடைய ராசிக்கு விரயஸ்தானமாகிய பனிரெண்டாவது பாவம் மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசி, இந்த குருவினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். நிறைய பேர் வந்து ஒரு பீதியில் இருப்பீங்க. மீன ராசிக்கு யார் ஜாதகம் சொன்னாலும் எதிர்மறையான விஷயங்கள், கண்டம், தோஷம், கஷ்டம், மரணத்திற்கான நோய்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எப்போது பூட்டு படைக்கப்படுகிறதோ அங்கேயே அதுக்கு சாவியும் திறக்க திறக்கிறதுக்கு உண்டான சாவியும் இருக்குதுங்க. எப்போது இறைவன் உங்கள் ஜாதகத்தில் சில சோதனைகளை கொடுக்குறாரோ அதை வெற்றி கொள்வதற்கு சில வழிமுறைகளை கொடுப்பார். இப்போ தலைவலினா அதுக்கு மாத்திரை சாப்பிட்றோம். ஒரு நோய்னா அந்த நோய்க்கு என்னன்னு மருந்து கண்டுபிடிப்பது ஒரு வைத்தியரை போய் பார்க்குறோம். அதே போல் உங்கள் ஜாதகத்தில் மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம், ஹவுஸ் ஆஃப் லாஸ்டில் பன்னிரெண்டாவது வீடாகிய பரியஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். ஏழரை சனி நடக்குது. ஆனால் அந்த குரு எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு? குரு நல்ல இடத்துல இருந்தால் தானே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் இவ்வளவு நாள் ரெண்டாவது வீட்டில் இருந்தார் மீன ராசிக்கு, உங்கள் ராசியாதிபதி, உங்கள் அப்பா மாதிரி. அந்த குருன்ற கிரகமும் மூணாவது வீட்டுக்கு போயிட்டார். தீதிலா மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும். துரியோதனுக்கு பிரச்சனை இல்லை, அவனை சுற்றி இருந்த படை மாண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயாவது நீங்கள் கேட்டிங்களா தீதியில மூன்றிலே துரியோதனன் மாண்டான் அப்படின்னு? இல்லை, அவனை படை தான் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உங்களுக்கு அஸ்திவாரமாக இருந்த ஒரு ஒரு பலமாக இருந்தவர்கள், உங்களோடு உறவாக நெருக்கத்தில் இருந்தவர்கள், உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்கள், இந்த காலகட்டத்தில் சில பிரிவு நிலைகள் இந்த காலகட்டத்தில் வரும். தற்காலிகமாக இருக்கலாம், நிரந்தரமாக இருக்கலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்திற்கு இந்த குருவினுடைய பார்வை எங்கே படுகிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. இந்த மீன ராசிக்காரங்களுக்கு ஏழு ஒன்பது பதினோராவது பாவத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு தெரியுங்களா? இந்த குருன்னு சொல்லக்கூடிய மங்களமான பிரகஸ்பதி கிரகம் அவர் இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான பலன்க. அதை யாராலும் தடுக்க முடியாது. ஏனைய எட்டு கிரகங்களும் ஒன்றா நின்னா கூட குருவினுடைய பார்வையிலிருந்து பார்வை அந்த அதுக்கு இருக்கக்கூடிய வீரியம், அதற்கு இருக்கக்கூடிய காப்பாற்றக்கூடிய திறன், அதனுடைய இருக்கக்கூடிய மகோன்னதமான ஒரு சூழ்நிலையை யாராலும் வெல்ல வெல்ல முடியாதுங்க. எட்டு கிரகமும் ஒன்றா நின்னாலுங்க. அப்படி இந்த குருன்ற கிரகம் மீன ராசிக்காரர்களுக்கு சரியா ஏழாவது வீட்டை குரு பார்க்குறாரு. ஏழாவது வீடு மீன ராசிக்காரங்களுக்கு கன்னியா ராசிங்க, பிள்ளையாருடைய வீடுங்க. அப்படியே மீன ராசிக்கு ஏழாவது வீட்டை குரு பார்க்குறாரு. நீங்கள் அப்படியே கீழே விழுக போறீங்கன்னா கூட உங்களுடைய துணை, வாழ்க்கை துணை அப்படியே உங்களை கை தூக்கி விடுவாங்க. கணவன் மனைவியோட உறவு வந்து சிலாக்கியம் இல்லாமல் அப்படியே நெருப்பு மேலே கயிறு கட்டி நடந்த மாதிரி இருந்தால் கூட இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அன்பு அப்படியே பெருக்கெடுத்து ஓடக்கூடிய காலமாக இருக்கும். அந்த ஒரு செல்வாக்கான ஒரு சூழ்நிலை திருமண சம்பந்தமான யோகத்தில் ஏற்படும். அது நல்லா இருக்கிறது. ஏழாவது வீடு குரு பார்க்குறாரு. அப்புறம் குருன்ற கிரகம் இந்த இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒன்பதாவது வீடை பார்க்குறாரு. ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு.
இந்த குரு தான் இருக்கும் இடத்துலேருந்து இந்த விருச்சிகத்தை தானே பார்க்குறாரு. அப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இங்கேருந்து நீங்கள் பாருங்கள், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்தாவது வீடு, அதுக்கப்புறம் ஏழாவது வீட்டை பார்க்குறாரு. இந்த ஏழாவது வீடு மீன ராசிக்காரங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இது ஒன்பதாவது வீடு ஆகிறது. அப்படின்னா ஒன்பதாவது வீடு இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீடு, ஒன்பதாவது வீட்டை பார்க்குறாரு. சொத்துக்களை வாங்கி சேர்க்கக்கூடிய காலம். வீட்டில் சூழ்நிலை சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். படிக்காமல் இருந்த குழந்தைகள் மேல்நாட்டு மேல்நாட்டுக்கு வெளிநாட்டுக்கு படிக்க போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். ஒரு வண்டியை மாற்றாமல் இருந்தீங்க, இந்த காலகட்டத்தில் மாற்றுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அப்படின்னா குடும்பத்தில் கொஞ்சம் சுபிட்சமான சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களுக்கு நிறைய அலைச்சல் கொடுக்கும், ஆனால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பதினோராவது வீட்டை பார்க்குறாருங்க. குரு ஐ ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினொன்றில் ரொம்ப நல்லவன். இந்த குரு பார்க்கிற பார்வையில் இந்த ஒன்பதாவது பார்வையும் ஐந்தாவது பார்வைக்கும் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்துக்கு மேலே நல்லதுங்க. அதை யாராலும் மாற்ற முடியாது. சித்தர்களை கேளுங்க, அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து ஜோதிடத்தில் யாராவது ஜோதிட வித்வான்களை கேளுங்க, அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் எது எப்படியா இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய லாபகாண்டமாகிய பதினோராவது வீட்டில் விழுவுறதுனால உங்களை யாராலும் வெல்ல முடியாது. அப்படியே நீங்கள் மலை உச்சியிலேருந்து கீழே விழுந்தாடும் கூட கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களை காப்பாற்றுவதற்கு தெய்வத்தினுடைய துணை, தெய்வத்தினுடைய அனுகிரகம், தெய்வத்தினுடைய பார்வை பரிபூரணமாக இருக்கும். உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குருவினுடைய அமர்வு பார்வை, அமர்வு தான் சிறப்பாக இல்லை, பார்வை சிறப்பாக இருக்குது. அமர்வு ஒரு இடங்க, மூணாவது வீட்டில் குரு இருக்கிறார், ஒரே ஒரு தொய்வு நிலை தான். ஆனால் மூணு இடத்த நல்ல இடத்த பார்க்குறாரு. ஏழாவது வீடு ஹவுஸ் ஆஃப் மேரேஜ், ஒன்பதாவது வீடு நெட் அசெட், சொத்துக்களை பற்றி பார்க்கறது, கல்யாண வீட்டையும் குடும்பத்தையும் பார்க்குறாரு, சொத்துக்களை பார்க்குறாரு. பதினாறாவது வீடு அதிர்ஷ்டத்தை பார்க்குறாரு. அதிர்ஷ்டம் அதனுடைய இஷ்டங்க இப்போ தேடி வரும் மீனராசிக்காரங்களுக்கு. இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், இது கடல் மீனம் வந்து மீன் கடலில் தானே இருக்கும், தண்ணியில் இருக்கும். இந்த கடலாகப்பட்ட இடத்துல ராகுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம், ஒரு சர்ப்ப கிரகம் வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. மிக சிறந்த பரிகாரங்க. ஏன்னா இந்த ராகு அடுத்த பயிற்சி இப்படி அப்பிரசித்தனமாக தானே வருவார், ஆன்டி கிளாக் வைஸு அவர் கும்பத்துக்கு வந்துடுவார். அப்படி இருந்தாலும் கூட ராகு பன்னிரெண்டாவது வீட்டில் ஹவுஸ் ஆஃப் லாஸ்டில் இருப்பார். இந்த ராகு பன்னிரெண்டில் இருந்தால் கிடைக்கிறதெல்லாம் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக சிறந்த பரிகாரம் ராகுவுக்கு, கண்கண்ட பரிகாரம். இந்த மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு பைரவர் வழிபாடு சிறப்புங்க கும்பராசி மகர ராசிக்காரங்களுக்கு. ஆனால் இந்த மீன ராசிக்காரங்களுக்கும் கும்பராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக திட்டவட்டமாக அவங்க வீட்டில் ஒரு விஷ்ணு துர்க்கை வைங்க. எவ்வளோ மரணத்திற்கொப்பான கண்டத்தை கூட அப்படியே தன்னுடைய காலடியில் போட்டு துவம்சம் பண்ணிடும் அந்த துர்க்கை. ஒரு எந்திரத்தோடு வைங்க.
ஏன்னா இந்த ராகு இந்த வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ணுது. அடுத்தது அவர் பயிற்சி ஆகி இந்த வீட்டுக்கு போவார். அங்கே ஒரு பதினெட்டு மாதம் இருப்பார். எப்படி பார்த்தாலும் ரெண்டு வருஷம் இங்கே இருக்க போகிறாரு, இங்கேயும் இங்கேயும். அதனால அந்த ராகுவை சரி பண்ணுவதற்கு என்ன செய்வீங்க மீன் ராசிக்காரவங்க? பண்ணலாம். சரி, இந்த காலகட்டத்தில் ஏதாவது ரட்சை அணியலாமா? ஆமாங்க, சனிக்கவச ரட்சை, சுதர்சன ரட்சை. சுதர்சனன்றது பெருமாளுடைய கையில் அஸ்திரமாக இருக்கக்கூடியதுங்க. அதை விட வல்லமையான ஒரு அஸ்திரம் எதுவுமே கிடையாது. இப்போ பாசுபத அஸ்திரம், நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், நாராயண அஸ்திரம் அதெல்லாம் கழுத்தில் போட முடியாது. ஒரே ஒரு ரட்சையை நீங்கள் கழுத்தில் போட முடியும் கவசமாக அப்படின்னா சுதர்சனம் மட்டும்தான். அதை கழுத்தில் நீங்கள் சனி கவச ரட்சையோடு சேர்த்து நீங்கள் சனியினுடைய தாக்கத்திலேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த சனியினுடைய பார்வை நீங்கள் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரவங்களுக்கு இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய, இந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி மீனத்துக்கு ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. அப்புறம் மீனத்திலேருந்து இந்த சிம்மராசியை பார்க்குறாரு, விருச்சிகத்தை பார்க்குறாரு. எல்லா சூழ்நிலையிலையும் வந்து வந்து நீங்கள் காப்பாற்றப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மீன ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப சிறந்த ஒரு வஸ்துங்க கனக புஷ்பராகம். நான் எட்டாம் தேதி பிறந்தேன், நான் வந்து நீலக்கல் போடுறேன். நான் நாலாம் தேதி பிறந்தேன், நான் கோமேதகம் போடுறேன். ஏழாம் தேதி பிறந்தேன், வைடூரியம் போடுறேன். அதெல்லாம் விடுங்க. ஈஸ்வரனுக்கு எப்போது மூச்சு தோன்றியது, சுவாசம் எப்போது வந்தது? அந்த வேதம் தோணுச்சு இல்லையா, அந்த வேதத்துக்கு கண்ணாக வந்தது jothidam. அப்படின்னா ஜோதிடத்தின் வாயிலாக சொல்லப்படக்கூடிய ரத்தினமே சிறப்பானது. அதை பார்த்து நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தோக்க போகிறதே கிடையாது, வெற்றி பெறுவீங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய சோதனைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய சவால்களாக தான் இருக்கும். ஆனால் அந்த சவால்கள்லேருந்து நீங்கள் மீளக்கூடிய காலம் இருக்கும். சனி பகவானை போயிட்டு வாரம் ஒரு முறை சனிக்கிழமையில அவர் போய் பாருங்க. அவருடைய பாதத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்க, அவரோட முகத்தை பார்க்காதீங்க. யாரெல்லாம் சனிக்கிழமையில சனீஸ்வரனை போய் பார்க்குறீங்களோ பாதத்தை போய் பாருங்க, பாதத்தை பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்க, அவருடைய முகத்தை பார்த்து பண்ணாதீங்க. ஏன்னா அவரோட முகத்தில் பார்வை வேறு அப்படின்னு சொல்றாங்க. அவர் பாதம் பாதத்தை தான் பார்க்கணும். அவருடைய காயத்ரி மந்திரத்தை பாருங்க. காகத் வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய திமிக தன்னோ மந்த பிரச்சோதயாது. கட்கம்னா கத்திங்க, ஹஸ்தம்னா கை. கையில் வந்து கத்தியை வைத்திருக்கக்கூடிய சனி பகவான் காகத்தோட வாகனத்தில் இருக்கிறார். அவரை நமஸ்காரம் பண்ணுறேன், பாதத்தை பாருங்க. ஒரு சின்ன கதை, ஒரு நிமிஷம் கதை. ராமாயணத்தில் ராவணன் அவருக்கு சாகா வரம் வாங்கிட்டார் ஈஸ்வரன்கிட்ட. அவர் ஒரு புதிய ஒரு மமதையில் எல்லா நவக்கரங்களையும் பிடிச்சிட்டு வந்து போடுங்கடா படியில், நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். எல்லாத்தையும் கட்டி போட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேண்டப்பட்டதெல்லாம் சாதிச்சுக்கோன்னு சொன்னார். இந்த சனி இந்த இந்த சனீஸ்வரன் உள்பட எல்லாத்தையும் படிக்கட்டாக போட்டாங்க.
அப்படியே ராவணன் வந்து ஒவ்வொரு படியாக ஏறி நவகிரகம் மேலே போய்கிட்டு இருக்கிறாரு. நாரதர் பார்த்தாரா, இது சரியே இல்லையே அப்படின்னு. இந்த நாரதர் வந்து ராவணனுக்கும் ரொம்ப நண்பர், ஃப்ரெண்டு. அவர் சொன்னார் ராவணன்கிட்ட, இது என்ன பெரிய வீரம் ராவணா, நீ எவ்வளோ பெரிய ஆள், உன்னை யாராலும் கொல்ல முடியுமா, வெல்ல முடியுமா? நீ ஏன் வந்து இந்த நவகிரகத்துலேயும் வந்து முதுகு மேலே போய் பயந்தாங்கோலி மாதிரி ஏறி போகிற? நீ எல்லாத்தையும் திருப்பி மல்லாக்க படுக்க போடு, நெஞ்சு மேலே ஏறி போப்பா அப்படின்னாரு. அந்த ராவணன் எல்லாரும் திருப்பி போட்டான். சனி பகவானையும் திருப்பி போட்டார், மேலே ஏறி போனார். சனி பகவானுடைய பார்வை ராவணன் மேலே பட்டுச்சுங்க. ராவணனுடைய வீழ்ச்சிக்கு அது ஒரு மிக முக்கியமான பெரிய காரணம். நன்றி.